அந்த ஏழு பேரில் இப்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியது இருக்குது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. விரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவாங்க. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை அதிகாலையில் மூணு மணி நடந்த சம்பவங்கள் வலைதளங்களிலும் செய்திகளிலும் இப்போ காண்பிக்கப்பட்டுச்சு. அது சம்பவம் சம்பந்தமாக இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். கானாத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரு ஏழு பேர் அப்படின்னு தெரிய வந்தது. அந்த ஏழு பேரில் இப்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியது இருக்குது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ மேற்கொண்டு புலன் விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மூணு பேர் எடுக்க வேண்டியது இருக்குது. விரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவாங்க.
சார், அன்னைக்கு சம்பவம் என்ன நடந்துச்சு?
சம்பவத்தை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒளிபரப்புனீங்க. அந்த அதனால் அதில் மேலும் விவரிக்கிறதுக்கு அதில் பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் புலன் விசாரணை இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக
இல்ல சார், இல்ல எதுக்காக நடந்தது
இல்ல இல்ல எதுக்காக அந்த சம்பவம் நடந்தது, என்ன மோட்டிவ்?
மோட்டிவ் அப்படின்னா ஒன்றும் இல்லை. அங்கே ஏற்கனவே அந்த முட்டுக்காடுக்கு புகார்தாரர் வராங்க. வந்துட்டு அதிகாலையில் வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பார்க்குறாங்க. ரெண்டு வண்டி இருக்காங்கன்னு சரின்னு கிளம்பிடுறாங்க. கிளம்பினோடனே இந்த ஒரு வண்டி அவங்கள சேஸ் பண்ணதா சொல்கிறாங்க. அது அதன் அடிப்படையில் தான் இப்போ புலன் விசாரணை பண்ணிக்கிட்டு
சார், இப்ப கைது செய்யப்பட்ட நபர்கள் எதற்காக துரத்துனாங்கன்னு சொன்னாங்க?
அது புலன் விசாரணையில் இருக்கிறதுனால அது மேற்கொண்ட தகவல் பெருசாக சொல்ல முடியாது. பட் இதில் நீங்கள் சேஸ் பண்ணாங்கன்ற விஷயத்த நீங்கள் தெளிவாக காமிச்சிருக்கீங்க. நாங்கள் அது புலன் விசாரணை எனக்கும் பார்த்துட்டு சொல்றோம்.
சார்? அதாவது அந்த ஆக்சிடென்ட் பண்ண ஆக்சிடென்ட் பண்ணது ஒரு நிமிஷம்
இல்ல சார், ஏதாவது காரணம் இருக்குல்ல சார். அதாவது அண்ணாமலை சார் இதுல எல்லாருமே பாலியல் ரீதியா துரத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் இருக்கா சார்?
இல்லை இல்லை பாலியல் ரீதியாக அப்படி துரத்துறாங்கன்னு அப்படின்னு ஒன்று இது வரைக்கும் புலன் விசாரணை அப்படி ஒன்றும் வரல. இப்போதைக்கு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நான்கு குற்றவாளிகள் எடுத்திருக்கோம். அவங்க அந்த மாதிரி ஒன்றும் கருத்துக்கள் இல்லை. எங்கள் புலன் விசாரணை அப்படி இருக்க மாதிரி இல்லை.
சார், விபத்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போய் ஏதாவது அதுக்காக அந்த இடிச்சிட்டு போன மாதிரி சொன்னீங்க.
என்ன காரணம் தெரியல சார். காரை இடிச்சிட்டு போனா
இப்போ அதை பற்றி ரொம்ப விவரமாக பேசணும்னா புலன் விசாரணை கெட்டு போகும். அதனால அதில்
இல்ல, என்ன மோட்டிவ்ல சார் அந்த லேடி இடிச்சதா சொல்றாங்க? என்ன காரணம் இருக்கு?
அவங்கள கூப்பிட்டு என்கொயரி பண்ணிருக்கோமா சார்? இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையாங்கிறது. இல்ல, அந்த பெண்ணை கூப்பிட்டு விசாரிச்சிருக்குமா ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையா?
என்னங்க சொல்றீங்க? ஆ கண்டிப்பாக விசாரிச்சிருக்கோம் விசாரிச்சிருக்கோம். அவங்க அவங்க வாகனத்தில் இடிச்சாங்கன்ற ஒரு கிளைம் இருக்கான்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வாகனத்தில் இடிபடலை எதுவும். ஒரு இன்னொரு வாகனத்தை சேஸ் பண்ணுறாங்க. அது ஒரு சின்ன மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. அது என்னன்னு புலன் விசாரணையில் இது அவுட்கமாக வெளியில் வரும்.
சார், இவங்க ஏதாவது குடி போதையில இருந்தாங்களா சார்?
இல்லை இல்லை இல்லை
இவங்க வண்டி ஓட்டினவங்க யாரும் குடி போதையில
வண்டி ஒன்றும் இல்லை, குடிபோதில் இல்லை.
இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியோட கொடி அந்த கார்ல இருந்துச்சு சார், அதோட பின்புலம் என்ன சார்?
கண்டிப்பாக இதில் கட்சிக்கோ எதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. இதில் இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில் ஒரு கட்சி கொடி இருந்ததா பார்த்துருப்பீங்க, அது காமிச்சிங்க. அது இந்த ஓட்டுன ஓட்டுநர் அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு. அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டு யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அது பயன்படுத்தின மாதிரி தெரியுது. அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த விதமான புலன் விசாரணை தெரிய வரல.
கைது செய்யப்படுகிற பின்புலம் என்ன சார்? எந்த படிக்கிறாங்களா, என்ன பண்றாங்க?
இப்போ நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம். ஏழு பேர்ல ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில இங்க படிக்கிறாங்க. ஒரு நபர் வந்து வெளிமாநில கல்லூரியில படித்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் வந்து இப்போ படிச்சு முடிச்சிட்டாரு, வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஏதாவது குற்ற வழக்குகள் ஏற்க ஏற்கனவே இருக்கா சார்?
இதுல ஒரு பர்டிகுலர் நபர், அதை நீங்க செய்தியில போட்டிருந்தீங்க, சந்துருன்னு பேர் போட்டிருந்தீங்க. அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்ல ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்கு. அது சம்பந்தமா அது புலன் விசாரணை இருந்து மேற்கொண்டு.
அன்னைக்கு ஏதாவது ராபரி மோட்டிவ் ஏதாவது இருந்துச்சா சார்? அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை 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 அது மாதிரிலாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரிலாம் ஒண்ணு இல்லை. இது வந்து அன்னைக்கு நைட்டு வராங்க, அந்த முட்டுக்காடு பிரிட்ஜில் வந்துட்டு you turn போட்டு போறாங்க. அது மேற்கொண்டு இதுல நடந்த சம்பவம் தான்.
உங்களை யார் அந்த நேரத்துக்கு போக சொன்னதுன்னு சொல்லி காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவங்க கிட்ட கேட்டதாகவும் புகார்கள் வருது.
இல்லை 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 அது நான் அந்த அந்த கருத்தை கண்டிப்பா நாங்கள் முற்றிலும் முற்றிலும் மறுக்கிறோம். அது அந்த மாதிரி எதுவும் இல்லை. புகார்தாரர் வந்து இருபத்தி நாலு நைட்டு விடிஞ்சா இருபத்தஞ்சுங்க அன்னைக்கு நடந்த சம்பவம். புகார்தாரர் அடுத்து வராங்க, இருபத்தி ஆறாம் தேதி காலையில் வராங்க. வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்றோம். ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம். நாலு தனிப்படைகள் அன்னைக்கு அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானான்னு விவரமாக பார்த்துருக்கோம். சிசிடிவி ஆராய்ஞ்சிருக்கோம். அப்புறம் டோல்கேட்ஸ் தான் செக் பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில் திருப்பி நம்ம வழக்கும் பதிவு பண்ணியிருக்கோம்.
இது தொடர்ந்து போயிட்டு இருக்கையில இதுக்கான விளக்கம் வந்துட்டு அந்த புகாருடைய சாராம்சம் வந்துட்டு காவல்துறையிலிருந்து எதுவுமே வரவே இல்லை.
அதான் இப்போ நம்ம சொல்கிறோமே, நீங்கள் ஓப்பனாக கேட்டீங்க, எல்லாமே நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அதனால் அது மாதிரி தவறான இது எதுவுமே செய்திகள் இல்லை. இது முழுக்க முழுக்க அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் புலன் விசாரணை நடந்துட்டு இருக்கு. நியூட்ரலாக நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். காவல்துறை தன்னை கடமையை சிறப்பாக செய்யும்.
சார், இல்ல சார், அதாவது பெரிய ஒரு விவகாரம் சார், பெண்கள் சம்பந்த விவகாரம். ஏன் ஒரு தகவலை கொடுத்தது ஏன் மறைக்கிறாங்க? யாராவது ஒருத்தவங்க ஒரு அதிகாரி கொடுத்தாங்கனாக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க, கைது பண்ணாங்க, அவங்க போடலாம். அதுக்கப்புறம் கடைசி அந்த காரு வந்துட்டு நிறைய பஞ்சர் குத்தி பதிவுலாம் வச்சுதான் சொன்னாங்க. அதை பத்தி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். எப்படி கண்டுபிடிச்சா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். எங்க பதுங்கிருந்தாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்க?
இல்லை இல்லை அதாவது காவல்துறை வழக்கு பதிவு செய்ததுக்கு அப்புறமா குற்றவாளியை கைது செய்து அவங்ககிட்ட இருந்து கார் வாகனங்களை பறிமுதல் செய்யறோம். இதுல வந்து எந்த விதமான உள்நோக்கமும் எதுவும் கிடையாது. புலன் விசாரணை இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸை வந்து நம்ம கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த போறோம், நம்பர் வாங்க போறோம். அதுல நீங்க சொல்ற மாதிரி அது மாதிரி கருத்துக்கள் எதுவும் இல்லை.
இல்ல இல்ல சார், இந்த காரை எப்படி கண்டுபிடிச்சு நம்ம குற்றவாளி எப்படி கண்டுபிடிச்சா ரெண்டு வார்த்தை.
கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க, எப்படி கண்டுபிடிச்சு எங்க மறைஞ்சிருந்தாங்க?
இல்லை, அதான் அதில் தனிப்படைகள் அமைச்சிருக்கோம். ஆறு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். வேற வேற இடத்துல இருந்தாங்க, யாரும் இங்கே சென்னை உட்பட்டு பக்கத்துல இல்லை. இருந்தாலும் வேற வேற இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி தான் பிடிச்சிருக்கோம்.
இந்த காரை மறைக்கிறதுக்கு பஞ்சர் பண்ணாங்க, பழுதாக்குனாங்க, ஒரு இடத்துல கிடங்குல போட்டு வச்சிருந்தாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அந்த அது உண்மையா? அது எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம்?
இல்லை, அதை பத்தி நம்ம ரொம்ப பேசினோம்னா அது இது ஒரு கதை சொல்ற மாதிரி இருக்கும், வேண்டாம்.
அப்படி இல்லை சார், நடந்ததே கண்டுபிடிச்சிருப்பாங்க சார்.
இல்லை, கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு இடத்துல இருந்துச்சு, நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம்.
நடந்தது
சார், கடைசியா இந்த கல்லூரி மாணவர்களுக்கு என்ன நோக்கத்துக்காக அவங்க இந்த மாதிரி மோட்டிவ், என்ன மோட்டிவ் சார்? இவங்களை டார்கெட் பண்றதுக்கு என்ன மோட்டிவ்? இதனுடைய பேஸ் ஏதாவது ஒண்ணு இருக்கணும் இல்லையா? எதுவுமே இல்லாம சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத ரெண்டு பேரை வந்து வந்து இவங்க டார்கெட் டிக்கெட் பண்றதுக்கு அவசியம் இல்லை. அதனால என்ன ரீசன், அது பேஸ் ஏதாவது விசாரிச்சிருப்பீங்களா? என்ன காரணத்துக்காக அவங்க வந்து இவங்க மேல அட்டாக் பண்ண வந்தாங்க?
அன்னைக்கு
அந்த பையன் ஓடி வந்து கார் கண்ணாடி அடிக்கிறான், அந்த அளவுக்கு பண்றான், ஒரு எமோஷனல்.
இல்லை, அது வந்து ஒரு ஒன்றும் இல்லை, அதான் நம்ம சொல்றேன், புலன் விசாரணை என்னன்னு சொன்னேன். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ரொம்ப டெப்த்தாக கேங்க. அதுல ஒன்றும் இல்லை, அது ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குமோன்னு ஒரு ஒரு மிஸ்கன்செப்ஷன் தான், ஒரு பிம்பம் தான் அது. அது மாதிரி ஒன்றும் நடக்கல. ஆனால் அது விசாரணையில நமக்கு தெரிய வந்திருக்கு, நம்ம மேற்கொண்டு அதை சொல்லலாம். வேற ஒன்றும் அதுல ஒன்றும் மோட்டிவ் இல்லை.
சார் சார் இப்ப ஈசிஆர் பகுதி வந்தாக்கா பெண்கள் வந்து ஒரு பதட்டமா இருப்பாங்க. அவங்க காவல்துறை சார்பா என்ன சொல்றது?
ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்கள் வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஈசிஆர் பகுதியில ரொம்ப அமைதியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் மக்கள் நிறைய பேர் வந்து போறாங்க. இருந்த போதிலும் எங்களுடைய ரோந்து வாகனங்களை இன்னும் அதிகப்படியான ரோந்து வாகனங்களை ஈடுபடுத்துவதாக இருக்கிறோம். மேற்கொண்டு இந்த முட்டுக்காடு பிரிட்ஜு பக்கத்துல இன்னும் ரெண்டு கேமராஸ் அடிஷனலாக போடுறதாகவும் இருக்கும். Thank you.
Contact numbers ஏதாவது இருக்கா? அவசர தொடர்பு
அந்த குற்றவாளிகள் புகைப்படம் கிடைக்கும்.
காவல்துறையிலிருந்து இப்போ புலன் விசாரணை இருக்கக்கூடிய கேசஸ், அதனால இப்போ அவசரப்பட வேண்டாம்.
சார் வேற வேற
பேர் வந்து ஒன்று சந்தோஷ், தமிழ்குமரன், அஸ்வின், விஸ்வேஸ்வர், நாலு பேர் மட்டும்.
சந்தோஷ், தமிழ்குமரன், அஸ்வின், எல்லாம் ரூம் எடுத்துங்க தங்கிருக்காங்க.
அஸ்வின், விஸ்வேஸ்வர்.